நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். சுதந்திர தின வாழ்த்துக்கள். ஊனாவிற்கு வெற்றி நடை போட்டு சரித்திரம் படைத்த சகோதரர்களுக்கு வாழ்த்துக்கள். இங்கு நான் தம்பி ரஞ்சித்தின் ரசிகனாக வந்திருக்கிறேன். ரஞ்சித் எடுத்த 3 படங்கள், அட்டைக்கத்தி, மெட்ராஸ், இப்போது கபாலி. இந்த 3 படங்களிலுமே ஒரு கருத்தாக்கம் தொடர்ச்சியாக தெளிவாக வருகிறது. அவர் ஒரு பெருவழக்கு பட இயக்குனர், மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம் டைரக்டர். இந்த பெருவிளக்கு பட இயக்குநர்களிடம் என்னவென்றால், அவர்கள் எப்போதும் வெற்றியை நோக்கியே சென்று கொண்டிருப்பார்கள். வெற்றி என்பது ஒரு ஃபார்முலாவை முன்வைத்து சென்று கொண்டிருக்கும். இப்பொழுது இந்த படம் ஜெயிக்க வேண்டுமென்றால் இதற்கு ஒரு ஃபார்முலா, அடுத்த படம் எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு ஃபார்முலா, இப்படித்தான் செல்லுமே ஒழிய ஐடியாலஜி என்பது வெகுஜன சினிமா இயக்குநர்கள், அதாவது பெருவிளக்கு பட இயக்குநர்களிடம் மிகவும் குறைவாகவே இருக்கும், அநேகமாக இருக்காது. அதை வந்து ஒரு அவர்களுடைய படங்களில் ஒரு அரசியல் முரண் எப்பொழுதுமே தென்பட்டு கொண்டிருக்கும். ஒரு அரசியல் முரண் இருக்காது, அது இருக்கும். தொடர்ந்த ஒரு அரசியல் அவங்கள்ட்ட இருக்காது. ஆனால் ரஞ்சித்துக்கிட்ட அப்படி இல்லை. ஒரு தொடர்ந்த அரசியல் நிலைப்பாடு அவரோட படங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் வந்து ஒரு ஆர்ட் ஃபில்ம் மேக்கரால் அதெல்லாம் செய்ய முடியும். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபில்ம் மேக்கரால் செய்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். உதாரணமாக மெட்ராஸ் படத்தில் ஒரு சுவரை வைத்து ஒரு படம் எடுத்தார். சுவர் தான் கதாநாயகன் அப்படின்னார். இது ஆர்ட் ஃபிலிம்லெல்லாம் வரும். ஒரு கதவை வச்சு ஒரு படம் எடுத்துருவாங்க, ஜன்னலை வச்சு ஒரு படம் எடுப்பாங்க. அதே மாதிரி போன வருஷம் ரேடியோ பெட்டின்னு ஒரு படம் வந்தது, ஒரு ஆர்ட் ஃபிலிம். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பெருவிளக்கு படங்கிற ஒரு சட்டகத்துக்குள்ளார தன்னுடைய கருத்துக்களை, நிலைப்பாடுகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றாரு. இப்போ கபாலி வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படத்தில் இது வரைக்கும் ரஜினிகாந்த் இப்படிலாம் நடித்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது வரைக்கும் இப்படி ஒரு தமிழ் படமே வந்ததில்லைன்னு தோணுது. அது இவ்வளோக்கும் ஒரு ரஜினி படம் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆதரவு, ஆரவாரம், பரபரப்பு. படம் என்னன்னு தெரியறதுக்கு முன்னாலேயே ரசிகர்கள்லாம் ஆன்லைனில் வாங்கினது, அப்புறம் அதுக்கு கிடைச்ச ஈவன் you certificate, இதெல்லாமே ரஜினி இல்லாமல் சாத்தியமாக இருக்க முடியாது. இதெல்லாம் தான் அது ஒரு ரஜினி படம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் அது. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயங்கள் ரஞ்சித் படம் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் அதில் வந்துக்கிட்டு இருக்குது.
அதுக்கு முதல்ல கிடைத்த வரவேற்பெல்லாம் கூட ரஜினிக்கு தான் போச்சு. பின்னால் தான் ரஞ்சித்துக்கு கொஞ்சம் அதை பற்றி வரவேற்பெல்லாம் வர ஆரம்பிச்சது. ஆனால் அந்த படத்தை நோக்கி எறியப்பட்ட ஒவ்வொரு கல்லும் ரஞ்சித்தை நோக்கி குறிபார்த்தது. ஒவ்வொரு விமர்சனமும் ஒவ்வொரு காழ்ப்பு விமர்சனமும் ரஞ்சித்தை நோக்கி வீசப்பட்டது. இது எதனால்? ரஞ்சித் வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு, அதுவும் ஒரு வெற்றிகரமான ஒரு படம் எடுத்து கொடுத்துருக்காரு, மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு படம் எடுத்து கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு இயக்குனரை வந்து எதுக்காக வந்து இவ்வளோ விரோதம் பாராட்டணும் அப்படின்னா, ரஞ்சித் யார், அவர் எங்கிருந்து வருகிறார், அவருடைய பிறப்பு என்ன? பிறப்பை பற்றி இந்த படத்தில் ஒரே ஒரு வார்த்தை வருது. கிஷோர் கேட்குறாரு ரஜினிகாந்தை பார்த்து. அந்த ஒரு வார்த்தை இல்லாட்டி இது தலித் படம் இல்லை. பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடாமல் இருந்திருந்தால் இந்த படம் வந்து தலித் படமாகவே நான் ஒத்துக்க மாட்டேன், இங்கே வந்திருக்கவும் மாட்டேன். ஏன்னா மற்ற எல்லா விஷயங்களும் வந்து எல்லா படத்துலையும் நீங்கள் சொல்லலாம். ஏழை வந்து பணக்காரன் ஆகிறான், ஒரு ரவுடி சாதாரண ரவுடி டானா ஆகிறான், அதில் படித்தவன் வேறு மாதிரி ஆகிறான், இப்படி எல்லாமே சொல்லலாம். ஆனால் பிறப்பு தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறதுங்கிறது தான் இங்கே உள்ள மிகப்பெரிய அரசியல். அந்த ஒரு வார்த்தை தான் அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. நீங்கள் அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், அம்பேத்கரோட நூல் படிச்சிருப்பீங்க, தமிழெல்லாம் வந்திருக்காது, ஜாதி ஒழிப்பு, ஜாதியை நிர்மூலப்படுத்துவது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட ஒரு பார்வை என்னென்னா, ஜாதிங்கிறது வர்ணாசிரம தர்மத்தில் எப்படி கட்டமைக்கப்படுது அப்படின்னா, அது ஒரு டிவிஷன் ஆஃப் லேபர். ஒருத்தர் ஒரு வேலை செய்வாங்க, அது அதன்படி அது வருது அப்படின்னா. ஆனால் அம்பேத்கர் ரொம்ப ரேடிக்கலாக அதை பார்க்குறாரு. அது டிவிஷன் ஆஃப் லேபரர் அப்படிங்கிறார். டிவிஷன் ஆஃப் லேபர் இல்லை, டிவிஷன் ஆஃப் லேபரர். பிறப்பினால் ஒருவன் தோட்டி, பிறப்பினால் ஒருவன் இப்படி இருக்கான் தலித், பிறப்பினாலும் வந்து செத்து போன மாடாக இருப்பான், இது பிறப்பால் ஒருவர். அந்த விஷயத்தை அவர் சொல்கிறார். ஸோ ரஞ்சித் அப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வர்றாரு. அவர் முன் வைக்கிற அரசியல் ரொம்ப ரேடிக்கலான ஒரு அரசியலாக இருக்குது. ரஞ்சித் படத்தில் தான் முதல் முறையாக தலித் வந்து போராடி ஜெயிக்கிறதா காட்டப்படுது. எத்தனையோ படங்களில் தலித்துகள் இருப்பாங்க, அவங்க தோற்று போவாங்க. தலித் கதாநாயகன் ஜெயிப்பது என்பது ரஞ்சித் படத்தில் தான் முதன் முதலாக நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, படத்தில் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம், படமும் ஜெயிக்குது.
படத்தில் வந்து எது வேணாலும் ஜெயிக்கலாம், படம் ஜெயிக்காமல் போயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை. படம் ஜெயிக்க அப்படின்னா மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இது ஆதிக்க மனோபாவம், ஆதிக்க ஜாதியினருக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல். நாளைக்கு வந்து இதே மாதிரி படங்கள் நிறைய வரும். ஏன்னா ஒரு தலித் கதாநாயகன் அவன் வைக்கிற முன் வாதங்கள்லாம் ரொம்ப வலிமையான வாதங்கள், அதை வந்து நீங்கள் யாருமே டிஸ்பியூட் பண்ண முடியாது. அவன் வந்து ஜெயிச்சிட்டான் அப்படிங்கவும் இனிமேல் நிறைய படங்கள் இந்த ஃபார்முலாவாக வரும், வரதான் செய்யும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ரஞ்சித் மாதிரி ஒரு ஐடியாலஜி இருக்காங்கிறது தெரியாது, அதுவும் இருக்காது. அது ஒரு ஃபார்முலா, தலித்து கதாநாயகனை வச்சு அது மக்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படி. இப்படி வர ஆரம்பிச்சதுன்னா இது வரைக்கும் வந்த படங்களோட நிலைமை ஸ்டேட்டஸ்கோ என்ன ஆகும்? ஆதிக்க ஜாதியினர் இனிமேல் வந்து அவங்களோட கதாநாயகர்கள் ஜெயிப்பதாக நீங்கள் காட்ட முடியாது, அவர்களை எதிரிகளாகத்தான் நீங்கள் காட்டணும். அப்படி இந்த கதையாடலே இப்போ மாறுது. இது வரைக்கும் இருந்த கதையாடல் தலித்தனா ஏதோ ஒரு மாடு கட்டிக்கிட்டு இருப்பான், அல்லது இது பண்ணிக்கிட்டு இருப்பான், அல்லது கதாநாயகியை தப்பி தவறி காதலிச்சானா செத்து போவான், இந்த மாதிரி இருந்தது. தலித் ஒரு ஆளப்பிறந்தவனாக, விதியை மாற்ற அமைக்கக்கூடியவனாக ஒரு கதையாடலில் வரும்போது எல்லாமே மாறுது. இப்படி ஒரு மாற்றம் சினிமாவில் வந்துவிட்டால் நாளைக்கு நாம் என்ன செய்வது? இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அதனால் ரஞ்சித்தை மொழியிலேயே கிள்ளணும், கிள்ளி எறியணும் அப்படிங்கிறாங்க. எதிர்வினை ஆற்றத்துக்கு தான் இந்த கூட்டம் வந்திருக்கு. அப்படி எதிர்வினையான விஷயந்தான் வந்து அந்த விமர்சனத்தை பற்றிலாம் சொன்னாங்க. முக்கியமான விமர்சனம் வந்து தலித்து இதை பற்றி சொல்லிக்கிட்டு வரும்போது இந்த கபாலி படம் பற்றி நிறைய விமர்சனம், தேவையில்லாத காழ்ப்பு விமர்சனம். முக்கியமான ஒரு விமர்சனம் பார்த்தா இது மலேசியாவை சரியாக காமிக்கலைன்னு ஒரு விமர்சனம். இப்படி ஒரு விமர்சனம், இதென்ன டூரிஸ்ட் ஃபில்மா மலேசியாவை காமிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தா அதில் ட்வின் டவர்ஸ் எல்லாம் வந்து ராத்திரி ரொம்ப பிரமாதமாக தான் காமிச்சிருக்காங்க. இரண்டாவது ஒரு விமர்சனம், அந்த விமர்சனம் என்னென்னா ரஞ்சித் அவரோட படத்தில் ஏற்கனவே வந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுருக்காரு. ஆட்டகத்தியில் வந்தவர், அப்புறம் மெட்ராஸில் வந்தவங்கள அவங்களெல்லாம் சந்தோஷ் நாராயணன் ஒளிப்பதிவோட எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டார். இது ஒரு விமர்சனம். ரஜினிகாந்த் படத்தில் வடிவேல் வந்துக்கிட்டே இருக்கார், அதை யாரும் விமர்சிக்கல. ரஞ்சித் கூட்டிகிட்டு வந்தால் அது விமர்சனமாக இருக்குது. அப்போது இது என்னென்னா, ரஞ்சித் மட்டுமல்ல, அவருடன் கூட வருபவர்களையும் நாம் ஒதுக்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிறது அதில் உள்ள அரசியல். ரஞ்சித்தை மட்டும் இல்லை, அவளோட கூட இருக்கிறவங்க, அவளோட பின்னால் பலமாக இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அழிக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட உட்கடை. அப்புறம் இன்னொரு விமர்சனம். இந்த விமர்சனம் என்னென்னா, இது ரஜினிகாந்துக்கு தெரிஞ்சுதான் அந்த படத்தில் நடித்தாரா அப்படி. இது என்ன அவர் என்ன ஒன்றும் தெரியாதவரா? ராகவேந்திராவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாத அவருக்கு?
தெரிஞ்சுதானே ரஞ்சித்தை கூப்பிட்டுருக்காரு. ரஞ்சித் நடித்த படங்களெல்லாம், எடுத்த படங்களெல்லாம் பார்த்துட்டு அவர் கூப்பிட்டது எதுக்கு? ரஜினிகாந்துக்கு அவருடைய கரியரில் ஒரு கிரைசிஸ் இருக்குது. அந்த கிரைசிஸ் அவர் வெல்லணும், அதுக்கு ரஞ்சித் தேவை அப்படிங்கிறத உணர்றார் அவர். இனிமேலும் வந்து நம்ம கொள்ளைக்காரனை அடிக்கிறது, கள்ள நோட்டு அடிக்கிறவனை உதைக்கிறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் செல்லுபடி ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டார் அவர். ரியாலிட்டியில் ரூட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கு தான் ரஞ்சித்தை கூப்பிட்டு அந்த கதையை கேட்டிருக்கார். அப்போ அவரே விரும்பி செஞ்சுருக்காரு. ஆனால் விமர்சனங்கள் வந்து அவருக்கு தெரியாமல் செஞ்சுட்டார் அப்படி. அப்புறம் மூணாவது, அவரை வந்து நடிக்க வச்சு சிரமப்படுத்திட்டார். என்ன வேடிக்கை பாருங்க, ரஜினிகாந்த் ஒரு நடிகர், ரஞ்சித் ஒரு இயக்குனர். இயக்குனர் என்ன செய்வார்? நடிகர் நடிக்க தானே வைப்பார். அது ஒரு குற்றமா? அது நடிக்க வச்சு சிரமப்படுத்திட்டான். சிரமப்படுத்த மாதிரி எனக்கு தெரியல. அவர் மெதுவாக தான் நடக்கிறார் படம் பூரா, அப்படி தான் நடக்க வச்சிருக்காரு அவர். அப்பப்போ உட்காந்துக்கிறார். சண்டை போடுறது கூட அந்த பெண்கள் தான் போடுறாங்க, அவர் சண்டை போடுறதில்ல. இப்போ சிரமப்படத்தான், அதுக்கு வேறு காரணங்கள்லாம் இருக்கலாம். அது சிரமம், அதாவது வேறு மாதிரியெல்லாம் அது ரீடிங் வந்தது. சிரமம் தான் ஒரு படத்தில். அல்லது தமிழ் சினிமா கதாநாயகர்களுக்கெல்லாம் ஒரு பித்து என்னென்னா கெட்டப். அது எங்கே இருந்தால் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஒரு முதல் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அவர் 40 கிலோ ஏற்றிக்குவார். அடுத்த அரை மணி நேரம் கழித்து 40 கிலோ குறைப்பார். இதான் கெட்டப், ப்ராஸ்தட்டிக் மேக்கப். இது தமிழ் படத்தில் தான் இருக்குது, ஹிந்தி படத்தில் கூட நான் பார்த்ததில்லை. அது மாதிரிலாம் அவர் ஒன்றும் செய்யலை. அவர் பாட்டுக்கு தாடியை வச்சுக்கிட்டு அது பாட்டு வராரு, ஒரு இடத்துல ஷேவ் பண்ணிக்கிட்டு வராரு, அவ்வளோதான். தாடி வைக்கிறது, ஷேவ் பண்ணுறது, இதுதான் கெட்டப். இப்படி பல விஷயங்கள் வந்து ஒரு அவதூறு என்கிற ஒரு தளத்தில் அவரை பற்றி சொல்லப்பட்டு வருது, குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு. இப்போ படம் நல்லா ஓடுது, இப்போ படம் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் நேற்று தான் பார்த்தேன் அந்த படத்தை, நல்ல கூட்டம் வரதான் இருந்தது. அதனால் இப்போ விமர்சனங்களும் குறைஞ்சி போச்சு, தம்பி ரஞ்சித்தை பற்றிய விமர்சனங்கள் குறைஞ்சி போச்சு. ஆனால் இது ஓய்ந்து விடவில்லை. எப்போ அடுத்த படம் எடுப்பார் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ ரஞ்சித் மேலே வந்து இதே தாக்குதல்கள்லாம் வரும். ஏன்னா அவங்களோட இழப்பை ஈடு செய்தாகணும், அதை ஒத்துக்க முடியாது. அவங்க திருப்பி திருப்பி அதை செஞ்சாகணும். அப்போ மறுபடியும் இந்த தாக்குதல்கள்லாம் வரும். இப்போ ரஜினிங்கிற ஒரு கேடயம் எல்லாத்தையும் காப்பாற்றுச்சு. பின்னால் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ஆனாலும் எவ்வித தாக்குதல்கள் நடந்தாலும், எவ்வித காழ்ப்பு விமர்சனங்கள் அவர் மீது வீசப்பட்டாலும் தம்பி ரஜினியின் பக்கம் நாம் துணை நிற்போம் என்று உறுதியுடன் கூறிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.